வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க பகிர்ந்துகிட்ட Vallalar, அதாவது சிதம்பரம் இராமலிங்கம் சுவாமிகளோட பித்துலகீரேங்கிற சில பகுதிகள். இதுல வந்து Vallalar ரொம்ப நேரடியா, சில சமயம் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள்ல கூட உலக மக்களை பார்த்து பேசுறார்.
ஆமா.
ஆனா அந்த கடுமைக்கு பின்னாடி ஒரு பெரிய கருணை இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பகுதியோட கடைசியிலயும் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே, அதாவது ஓ பித்து பிடிச்ச உலகத்தாரே, எவ்வளவு அறியாமையோடு இருக்கீங்கன்னு அவர் கேக்கும்போது அது கோபமா தெரியல, ஒரு ஆதங்கமா ஒரு வருத்தமா தான் படுது. இத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
நிச்சயமா. Vallalar ஓட இந்த வார்த்தைகள் சும்மா செய்யுள் மட்டும் இல்ல, அது ஒரு ம், சமூக விமர்சனம், ஒரு ஆன்மீக வழிகாட்டலுன்னு சொல்லலாம். அவர் ஏன் இந்த பித்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார், ஏன் இவ்ளோ கடுமையா சொல்றார், இதுதான் நாம யோசிக்க வேண்டிய விஷயம். அன்றைய சமூகத்தோட அந்த போலித்தனம், பொருள் மேல இருக்கிற பற்று, அப்புறம் இரக்கமின்மை, இதையெல்லாம் சுட்டிக்காட்டி மக்களை ஒரு உழுக்கு உலுக்கி எழுப்புற முயற்சி தான் அது.
சரி, முதல்ல அவர் சொல்ற அந்த பொருள் பற்று இரக்கமின்மை பத்தி பேசுவோமே. கட்டோடே கணத்தோடே பட்டோடே பணியோடே அப்படின்னு மக்கள் வெளி ஆடம்பரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத சொல்றார்.
ஆமா,
ஆனா அதே சமயம் பசியோடே வந்தாரை பார்க்கவும் நேரீர்னு சொல்றது, அது வந்து மனசு ரொம்ப தாக்குது. அதாவது மனுஷனுக்கு அடிப்படை தேவையான பசி கூட உங்க கண்ணுக்கு தெரியலையா?
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அது வெறும் கவனிக்காம விடுறது இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறையாவே மாறிடுச்சுங்கிறத Vallalar சொல்ல வரார். வட்டி மேல் வட்டிக்கோள் மார்க்கத்தில் நின்றீர், அதாவது கொஞ்சம் கூட இரக்கமில்லாம வட்டி வாங்குறது.
ம்.
பெட்டி மேல் பெட்டி வைத்து ஆழ்கின்றீர், செல்வத்தை குவிக்கிறதுலே குறியா இருக்கிறது. ஆனா அந்த செல்வம் யாருக்கும் பயன்படல. அதான் ரொம்ப அழகா சொல்றார், பட்டினி கிடப்பாரே பார்க்கவும் நீரீர், பழங்கஞ்சி ஆயினும் வழங்கவும் நினையீர்னு.
ஆமாம்.
பழைய கஞ்சியை கூட கொடுக்க மனசு வராத அந்த நிலை, அத கருணை ஒன்றில்லீர்னு ஒரே வரியில சொல்றார் பாருங்க. இது இரக்கமின்மை தான் மத்த எல்லா தப்புக்கும் ஒரு வேரா இருக்குமோ?
ஆமா, இருக்கலாம். ஏன்னா அடுத்தது அவரை பேசுறது ஆன்மீக அறியாமை பத்தி. மக்கள் ஏன் கருத்தனை கருதீர், அதாவது அந்த இறைவனை ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க? அச்சையும் உடம்பையும் அறிவகுயிர் அறியீர், தன்னை பத்தியும் இந்த நிலையற்ற உடம்ப பத்தியும் ஏன் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணல? மாயாமை பிறவாமை வழி, இந்த பிறப்பு இறப்புல இருந்து விடுபடுற வழியை ஏன் தேடல? இந்த கேள்விகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அடிப்படை இல்லையா?
கரெக்ட். இந்த அறியாமையத்தான் அவரு பித்துன்னு சொல்றாரு. இது ஒரு மாதிரி மயக்க நிலை. மனம் சென்ற வழி சென்று திகைப்பீர், ஆசைகள் போன போக்குல போயிட்டு கடைசியில திகைச்சு நிக்கிறது.
சரி.
மூப்பு நரைதிரை மரணம் வருங்கிற சிந்தனையே இல்லாம இருக்கிறது. காமாந்த காரத்தில் கண்மூடி திரிவீர், அந்த சிற்றின்பத்திலேயே மூழ்கி கிடக்கிறது. இப்படி வாழ்ற வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா நாராத மலர் போலும், அதாவது வாசனை இல்லாத பூ மாதிரி பிரயோஜனம் இல்லாததுன்னு சொல்றார்.
இன்னும் பாருங்க, வெறும் சடங்குகள்ல கவனம் செலுத்துறது கூட விடல. கொட்டோடு முழக்கோடே விழாக்கள் நடத்துறீங்க சரி, ஆனா அதோட உண்மையான தத்துவம், குணத்தோட குறிப்போட இருக்க வேண்டிய அந்த ஆன்மீக நோக்கம் அது மறந்து போச்சுன்னு விமர்சிக்கிறார்.
ஆஹா, வெளிப்படையான இரக்கமின்மை, பொருள் பற்று மட்டுமில்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த ஆன்மீக அறியாமையும் ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்றார். இதுக்கு மேல ம், போலித்தனமா தீய வழிகள்ல நடக்கிறதையும் ரொம்ப கடுமையா சாடுறார் இல்லையா?
ஆமா, அவர் பயன்படுத்துற வார்த்தைகளை பாருங்க. வன் சொல்லின் அல்லது வாய்திரப் பரியீர். கடுமையா பேசுறதுதான் தெரியும், நல்ல வார்த்தை வராது.
சரிதான்.
முன் சொல்லும் ஆறொன்று பின் சொல்வதொன்றாய். முன்னாடி ஒன்னு பேசுறது, பின்னாடி வேற மாதிரி பேசுறது, அந்த இரட்டை வேடம்.
ம்.
பொய் கட்டி கொண்டு நீர் வாழ்கின்றீர், பொய்யையே வாழ்க்கையா வாழ்றது. துன்மார்க்க வழி நடக்கின்றீர், தப்பான வழியில போறது. செய்யவே கூடாத பாவங்களை சேர்றது, பண்ணாத தீமைகள் பண்ணுகின்றீரே. இதெல்லாம் கேட்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி இருக்கு.
உண்மைதான். இந்த தவறுகளோட விளைவுகளையும் அவர் எச்சரிக்கிறார் தானே. வினை மூட்டையை கட்டி, அதாவது தீவினைகளை மூட்டை மூட்டையா சேகரிக்கிறீங்க.
ஆமா.
இது உங்களை எங்க கொண்டு போகும்? மரண தீர்ப்புக்கே கொண்டு போகும். கடைசியில நரகில் சிறு புழு ஆகி திகைத்திடல், நரகத்துல போய் சின்ன புழு மாதிரி கஷ்டப்பட வேண்டியதுதான் வரும்னு சொல்றார்.
ஆமா, அந்த அளவுக்கு மோசமான வழியில போறீங்களே, அதான் துன்மார்க்க நடையிடை தூங்குகின்றீரேன்னு சொல்லி அந்த தூக்கத்திலிருந்து எழுந்து சன்மார்க்க சங்கத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறார்.
அப்போ Vallalar இந்த பாடல்கள் மூலமா சொல்றது என்னன்னா, இந்த உலக மாயைங்கிற பித்து நிலையில இருந்து வெளியே வாங்க, கொஞ்சம் இரக்கத்தை வளர்த்துக்கோங்க, உண்மையான ஆன்மீக பாதையை, அந்த சன்மார்க்கத்தை தேடுங்கன்னு ஒரு அழுத்தமான வேண்டுகோள் வைக்கிறார்.
கரெக்ட். அந்த எத்துணை கொள்கின்றீர் பித்திலை கீரைங்கிற கேள்வி அவர் காலத்துக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான். நிச்சயமா நமக்கும் தான்.
இந்த வார்த்தைகள் இன்னைக்கும் அப்படியே பொருந்துது. அவர் சொன்ன அந்த அறியாமை, அந்த பொருள் பற்று, இரக்கமின்மை, இதெல்லாம் இன்னைக்கு எந்த வடிவத்துல நம்ம கிட்ட இருக்குன்னு நீங்க உங்களையே கேட்டு பார்க்கணும்.
ஆமா, நிறைவா அவர் கேட்கிற ஒரு கேள்வியோட நாமளும் உங்களை சிந்திக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன். அது ரொம்ப நேரடியான, தவிர்க்கவே முடியாத ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
மூப்பு, நரை, திரை, மரணத்துக்கு என் செய்ய கடவீர்? முதுமை, நோய், மரணம், இதையெல்லாம் சந்திக்க நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த ஒரு கேள்வி போதும்னு நினைக்கிறேன், Vallalar ஏன் இவ்வளவு விஷயங்களை இவ்வளவு அழுத்தமா சொன்னாருன்னு புரிஞ்சுக்க.